அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அட்சய திருதியை நாளில் லட்சுமி கடாட்சகம் கிடைக்க இந்த பொருளை வாங்குங்க. லட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்ய இந்த ஒரு வழிபாட்டை அட்சய திருதியை நாளில் செஞ்சு பாருங்க. அது எந்த மாதிரியான வழிபாடு, எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு மகாலட்சுமி பிடிக்குன்னா மகாலட்சுமி தாயே போற்றி என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. அட்சய திருதியை மிகவும் முக்கிய நாளாகவும் சொல்லப்படுதுங்க. சித்திரை மாத வளர்பிறை திருதி தினத்தில் அட்சய திருதியை கொண்டாடப்படுது. அன்று செய்யப்படும் தான தர்மங்கள் அனைத்துமே நிலையான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அட்சய திருதியை நாள் தங்கம் வாங்குவதற்கு சிறந்த நாளாகவும் சொல்லப்படுது. அன்று குறிப்பிட்ட நேரத்தில் தங்கம் வாங்கி லட்சுமி தேவியை வழிபட்டால் செல்வம் பெருகுன்னு சொல்லப்படுதுங்க. அட்சய திருதியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமை அன்று கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ரோகிணி நட்சத்திரம் மற்றும் புதன்கிழமை சேர்ந்து வரக்கூடிய நாளில் இந்த ஆண்டு அட்சய திருதியை வருவது மிகவும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு எட்டு நாற்பத்தி ஒன்பது மணிக்கு தொடங்கி ஏப்ரல் முப்பதாம் தேதி மாலை ஆறு நாற்பத்தி ஒன்று வரை திருதியை திதி இருக்கிறதுன்னு சொல்லலாங்க. ஏப்ரல் முப்பதாம் தேதி காலை அஞ்சு நாற்பத்தி ஒரு மணி முதல் பதினொன்று ஐம்பத்தி அஞ்சு மணி வரை பூஜை செய்வதற்கு நல்ல நேரம்னு சொல்லப்படுது. தங்கம் வாங்க ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ஏப்ரல் முப்பதாம் தேதி மதியம் இரண்டு பன்னிரெண்டு மணி வரை நல்ல நேரம்னு சொல்லலாங்க. இந்த நாளில் செய்யக்கூடிய தான தர்மங்கள் அனைத்துக்குமே சிறப்பான பலன்கள் கிடைக்குன்னு சொல்லலாங்க. தங்கம் வாங்கினால் வீட்டில் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கையாகவும் சொல்லப்படுது. இந்த நாளில் செய்யக்கூடிய ஜபம், யாகம், பித்ரு தர்ப்பணம், தானம் போன்ற ஆன்மீக செயல்களால் என்றென்றும் பலன் தருன்னு சொல்லலாங்க. இந்த செயல்கள்னால பலன் எப்பொழுதுமே நம்முடனே இருக்குன்னு சொல்லப்படுது. அட்சய திருதி அன்று தங்கம் வாங்கினால் அதிர்ஷ்டம் வரும்னு சொல்லலாங்க. அதே போல் ஏப்ரல் முப்பதாம் தேதி காலை அஞ்சு நாற்பத்தி ஒரு மணி முதல் மதியம் ரெண்டு பன்னிரெண்டு வரை தங்கம் வாங்குவதற்கு மிகவும் நல்ல நேரம்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தில் லட்சுமி மற்றும் குபேரருக்கு பூஜை செய்வதற்கு உகந்த நேரமாகவும் சொல்லலாங்க. லட்சுமி தேவியை வழிபட்டால் வீட்டில் செல்வம் பெருகுன்னு சொல்லப்படுது. இந்த ஆண்டு அட்சய திருதியை நாளோடு சோபன் யோகமும் வருவது மிகவும் விசேஷமானதாகவும் சொல்லலாம். இது இது வைசாக சுக்லபட்ச திருதியை திதியில பகல் பன்னிரெண்டு ரெண்டு வரை இருக்குன்னு சொல்லப்படுதுங்க. சர்வார்த்த சித்தி யோகமும் அமைஞ்சு வருதாங்க. இந்த யோகத்துல லட்சுமி நாராயண பூஜை செய்தால் செல்வம் பெருகுன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம லட்சுமி தேவியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும்னு சொல்லலாங்க. இந்த நேரத்துல வீட்டில் மகாலட்சுமியை நிரந்தரமாக தங்க வைக்க அம்பாள் வாசம் செய்யக்கூடிய கோமதி சக்கரமும் மகா மேரும் சேர்ந்த மகாலட்சுமி பிரமிட்டை வைத்து பூஜை செய்து வருவது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லப்படுதுங்க. அட்சய திருதியை நாள் ஒரு நல்ல நாளுன்னு சொல்லப்படுது. இந்த நாளில் செய்யக்கூடிய செயல்கள் நல்ல பலன்களை கொடுக்குமா. அதே போல் அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்க முடியாதவங்க என்ன பொருட்களை வாங்கலாம் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த அட்சய திருதியை நாளில் செம்பு அல்லது பித்தளை பாத்திரம் வாங்குவது ரொம்பவே நல்லதாகுங்க. இந்த நாளில் நீங்கள் ஏதேனும் செம்பு அல்லது பித்தளை பாத்திரங்களை வாங்கினா நல்ல பலன் கிடைக்குன்னு சொல்லலாங்க. இதை சமையல் அறையில் வைத்தால் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்குன்னு சொல்லப்படுது. போல் அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்க முடியாதவங்க ஒரு வெள்ளி நாணயத்தை கூட வாங்கலாங்க. அதுவும் ரொம்பவே நல்லதாகும். லட்சுமி தேவி உருவம் பொறித்த வெள்ளி நாணயத்தை வாங்குவது நல்ல அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் அதிகரிக்கணும்னு சொல்லப்படுது. இன்றைய நாளில் லட்சுமி தேவியின் உருவம் பொறித்த வெள்ளி நாணயத்தை வாங்கி வீட்டு பூஜை அறையில் பூஜை செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் லட்சுமி தேவியின் அருள் கடாட்சகம் எப்பொழுதுமே நிறைந்திருக்குன்னு சொல்லலாங்க. தங்க வெள்ளி வாங்க முடியாதவங்க அட்சய திருதியை நாளில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பருப்பு வகை, அரிசி, கோதுமை போன்ற தானியங்களை கூட வாங்கலாங்க. அது ரொம்பவே நல்லது. இந்த நாளில் உணவுப் பொருட்களை வீட்டில் வாங்கி வைப்பதனால உணவு பஞ்சம் வராதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நிலையான செழிப்பை உருவாக்குன்னு சொல்லப்படுது. அட்சய திருதியை நாளில் பூஜைக்காக புதிய தெய்வ சிலைகளை வாங்கி வீட்டில் வைப்பது ரொம்பவே நல்லதாகுங்க. லட்சுமி குபேரர் சிலைகளை கொண்டு வருவது செல்வம் பெருக வழிவகுக்குன்னு சொல்லலாங்க. போல் அட்சய திருதியை நாளில் நவ தானியங்களை வாங்கி வீட்டில் வைப்பதனால உணவு பற்றாக்குறையானது நீங்கிவிடும்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு தானியமும் ஒரு கிரக சக்தியை மேம்படுத்தும் என்றும் சொல்லலாங்க. அட்சய திருதியை நாளில் மாலை நேரத்தில் வடக்கு திசையில் விளக்குகளை ஏற்றி வழிபாடு செய்ய வேணும். ஏன்னா இந்த திசை குபேர பகவான் மற்றும் செல்வத்தின் தெய்வமான லட்சுமி தேவியின் திசையாகவும் சொல்லப்படுது. இந்த திசையில் விளக்கு ஏற்றினால் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பின் ஆசீர்வாதங்களை பெற முடியும்னு சொல்லலாங்க. அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்குவது நல்ல அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் தரும்னு சொல்லலாங்க. அதே போல் வெள்ளி வாங்குவதும் செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடியதுன்னு சொல்லப்படுது.
இந்த அட்சய திருதியை நாளில் வீடு, நிலம் போன்ற சொத்துக்களை வாங்குவதனால நீண்ட கால வெற்றிக்கு வழிவகுக்குன்னு சொல்லப்படுது. தங்கம் வெள்ளி வாங்குவது மட்டும் இல்லாமல் அட்சய திருதியை நாளில் புதிய ஃபோனு, லேப்டாப் போன்ற பொருட்களை வாங்குவதுமே நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இந்த நாளில் புதுசாக தொழில் தொடங்குறவங்களும் முதலீடு செய்வங்களும் மங்களகரமானதாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கிய நாட்களில் ஒன்று அட்சய திருதியை நாளுன்னு சொல்லலாங்க. இந்த நாளில் செல்வம் சேர, அதிர்ஷ்டம் பெருக, மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்க முக்கிய நாளாகவும் சொல்லப்படுது. அட்சய என்றால் பெருக்கம் என்பது பொருளாகுங்க. சித்திரை மாத வளர்ப்பிறையில் வரும் திருதியை நட்சத்திரம் அட்சய திருதியாக கொண்டாடப்பட்டு வருகிறதுன்னு சொல்லலாங்க. அட்சய திருதியை நாளில் கார் அல்லது பைக் போன்ற வாகனங்களை வாங்குவது வெற்றி கிடைக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் அட்சய திருதியை நாளில் ஏதாவது ஒரு புதிய பொருள் வாங்கினால் நல்லது நடக்குன்னு சொல்லலாங்க. அதனால் வீட்டுக்கு தேவையான பர்னிச்சர் வாங்கலாம். சோபா செட், டைனிங் டேபிள் வாங்குவது ரொம்பவே நல்லதாகுங்க. இது வீட்டுக்கு புதிய எனர்ஜியை கொடுக்குன்னு சொல்லலாம். அதே போல் அட்சய திருதியை நாளில் பங்கு சந்தையில் முதலீடு செய்ய சரியான நேரம்னு சொல்லப்படுது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்ய விரும்புவாங்க. அன்று முதலீடு செய்வதால் நல்ல லாபம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. அட்சய திருதியை நாளில் செய்யப்படும் செயல்கள் அனைத்துமே நல்ல பெருக்கத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்குன்னு சொல்லப்படுது. அதனால தான் இந்த நாளில் பங்குகள் வாங்குவது மிகவும் முக்கியமானதாக சொல்லப்படுது. அதே போல் அட்சய திருதியை நாளில் வஸ்திர தானம் செய்வது ரொம்பவே நல்லதாகுங்க. அன்னதானம் கொடுப்பது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்க பயன்படுத்தக்கூடிய பொருட்களை வாங்கி கொடுப்பது ரொம்பவே நல்லதாகுங்க. அதனால தான் அட்சய திருதியை என்பது அல்ல அல்ல குறையாமல் புண்ணிய செல்வத்தை அள்ளித்தரும் சிறப்புமிக்க திருநாளாகவும் சொல்லப்படுதுங்க. அட்சய திருதியை என்பது முதல் யுகமான கிருத யுகத்தில் பிரம்மனால் உலகம் தோற்றுவித்த நாள் அட்சய திருதியை நாளுன்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் திருதியை என்பது சந்திரனோட இயக்க ஆற்றலை அடிப்படையாக கொண்ட ஒரு காலக்கணிப்பு முறைன்னு சொல்லலாம். இந்த இது பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் வரும் ஒரு நாளை குறிப்பதாகும். இந்த நாளில் பொதுவாக திதி என்னும் பெயரால் அழைக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. அமாவாசை நாளையும் பூரண நாளையும் அடுத்து வரும் மூன்றாவது திதி திருதி என்றும் சொல்லப்படுது. அட்சய திருதியை நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் அனைத்துமே துன்பங்கள் மற்றும் கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கி மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கையை தரணும்னு சொல்லப்படுது. அதனால தான் இந்த நாளில் மகிழ்ச்சி மற்றும் செல்வ வளம் வேண்டி ஒவ்வொரு ஆண்டும் மக்கள் இந்த அட்சய திருதியை நாளை வழிபாடு செய்து வராங்கன்னு சொல்லப்படுதுங்க.
அட்சய திருதியை நாளில் அந்தணர்களுக்கு வெற்றிலை பாக்குடன் தண்ணீரை தானமாக கொடுப்பது ரொம்பவே நல்லதாங்க. இப்படி கொடுப்பதால் மகாலட்சுமியின் அருளால் குறைவில்லாத செல்வம் உங்களை தேடி வரும்னு சொல்லப்படுது. அதே போல் அட்சய திருதியை நாளில் மங்களகரமான நாளுன்னு சொல்லப்படுது. இந்த நாளில் மஞ்சள், குங்குமம் போன்ற மங்கள பொருட்களை தானமாக கொடுப்பதன் மூலம் மிகவும் சிறப்பான பலன்களை பெற முடியும்னு சொல்லலாங்க. இந்த பொருட்களை தானம் கொடுப்பதால் வாழ்க்கையில் உயர்வான நிலையை அடைவது மட்டும் இல்லாமல் கணவரின் ஆயுள் பலமும் அதிகரிக்கணும்னு சொல்லப்படுது. அதே போல் அட்சய திருதியை நாளில் சந்தன கட்டை அல்லது சந்தனத்தை தானமாக கொடுப்பதால் வாழ்க்கையில் அமைதி ஏற்படும்னு சொல்லலாம். அடிக்கடி வாகன விபத்துக்களை சந்திக்கிறவங்க, வாகனத்தில் செல்லக்கூடியவங்க, அடிக்கடி காயம் ஏற்படக்கூடியவங்க சந்தனத்தை தானமாக கொடுப்பது ரொம்பவே நல்லதாகும். இப்படி கொடுப்பதுனால ஆபத்துக்களிலிருந்து நம்மை பாதுகாக்கணும்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் வெற்றிலை பாக்கு அடங்கிய தாம்பூலம் மங்களத்தின் அடையாளமாகவும் சொல்லப்படுது. இதை அட்சய திருதியை நாளில் தானமாக கொடுப்பதுனால வாழ்க்கையில் முன்னேற்றம், தலைமை பதவி, குறிப்பாக அரச பதவி, நிர்வாக பொறுப்பு போன்றவைகள் கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.